அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க ஏற்கனவே ஊர் மேயர இதுல முருங்காய் வேறையா அப்ப நான் எதை தொட்டில் சாப்பிடறதே அதான் பொட்டி கடையில் இருக்காத ஒரு குந்தானி அவளுக்கு சீட்டு கொடு உங்களுக்கு இந்த இளைஞன் மேல போறாம என்னது இளைஞன் யார் இளைஞன் நான் தான்

கறி மூணு தடவை சாம்பாருக்கு மூணு தடவை மோருக்கு அஞ்சு தடவை மொத்தத்துல ஒரு ஹோட்லையே வைச்சு குளிருக்கு. வாயே திறந்த காக்கா ஒத்து. அண்ணா, ஒரு நல்லா சாப்பிறத குறை சொல்ல கூடாது. சாப்பிட கொடுத்து வச்சிருக்கானே. அவன் பசி பர்க்கப்படணும் தெரியும்ல? எடுத்து கொடுங்க என்ன சாப்பிடு. தேதி இருக்கு டைலாக் கூடனே. அது யார் கேக்குறதே? நீ என்னடா? தம்பி சொல்லுதுனே. டா, இந்த கம்பெனி விளக்கிறோம்டா. அதுவா சாப்பிடு. நான் என்ன கிரானே? அண்டோ, சட்டியா?

ஏய் பண்ணித்தல வடா போடா உடச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பம்மா பைன் என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தம்மா ஒரு பைனாப்பிள் தர்றியா புழிஞ்சு நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் உள்ள அண்ணா எவன்டா தொண்ண என்னங்க நான் சோடா சோடா எங்கடா இந்த பைக்குல இருக்கு பைக்குல இருக்கா ஏன்டா அறிவு கட்ட நாயே நான் என்ன சொன்னே நீ என்ன செஞ்சிட்டு வந்திருக்க இவரே என்ன செய்யறாரு நீ கை நீட்டி பேசுற நீ என்ன சொன்னீங்க சோடா வாங்கிட்டு சொன்ன அப்புறம் என்ன சொன்னீங்க உடைச்சு வாங்கிட்டு சொன்ன நல்லா உடைச்சு வாங்கிட்டே உடைச்சா உன்ன பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவே போஸ்டர் எந்த பக்கம் ஓட்டற டார் அவன் சந்தக்குள்ள டான்ட் டாக் எடுவார் நாள் கேட்டுதா செய்யணும்

அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க இந்த துபாய்ன்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான் பாத்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாய்ங்களோட உருது பாட்டு ஒன்னு பாடுறேன் கேளு ஆ ஆ இல்லண்ணே உமா பாட்டா

நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளை கூட பாடுமே நம்மூர்ல அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுற கேக்குறியா ஆ ஆ ஆ

எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது வர சொன்ன பொண்ணை வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்படுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசர அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா

எப்படியாவது நீ மறிக்கொழுந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிருக்க சேர்த்து வச்சிட அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில் போறியா மெயில் போறியா ரயில்ல போறியா கமால் தெல்மி அதெல்லாம் வேணா துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் போய் இப்படி போது உடனே கேட்டு தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

பாம்பு பாரு தான கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போற துபாயில தேல் கொட்ட துருக்கில நெறிக்கட்டின இருக்கு இத என்னன்னு நோண்டி பார்த்தி நின்ன முரளி மறி மறி முரளித என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா ஏவிஎம் எம் முரட்டு காளை மறிகொழுந்து நானும் ஒன்னு சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி உடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மரி சொல்லு மாறி மச்சா என்னையா மச்சான்னு சொன்ன சொல்லு சொல்லு சொல்ல நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமாக்கு போலாங்கறியா இல்ல மச்சான் அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்டோட வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் வந்துடுறேன் ஐயோ மறி அம்மன் கோயில் கிளக்காலு ஒத்த குடிசிக்கா வெத்தலை வெத்தலை கொழுந்து வெத்தலையும் மறிக்கொழுந்து வெத்தலையும் மறிக்கொழுந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல பாட்டெல்லாம் போட்டு வரவே இருக்கிறேன் அசத்துங்க அள்ளிக்க மாட்டேன் அண்ணே நில்லு அண்ணே அவசரம் ஏடா இருக்க சொல்றேன் அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன் நான் வரது கிடைக்கேன் அவ்வளவு வராது என்ன ஏன் எங்களுக்கு எல்லாம் காரு இல்லையோ பேசாம இங்கேயே நில்லு யாராவது வந்தா அப்படியே தடுத்து அஞ்சே நிமிஷம்ல நான் போய் அசத்திட்டு வர்றேன் சும்மா இருக்கிற நாய் உனக்கு இருக்கடா சென்று எனக்கு அடுடா இங்க அறடா அப்படியே வீட்டை சுத்தி அறா